அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையான நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த அந்த எபிசோடு தான் இன்றைக்கி ரொம்ப நாளாக வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதுதான் அந்த கட்டம் தான் இன்றைக்கி ஓட போகுது. யாருமே சீரியலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட துர்காவை நம்ம நம்பூதிரி ஐயாவை கூப்பிட்டு சோழி போடுறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனும் அவங்க குடும்பமும் இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஊர்க்காரங்கெல்லாம் சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம நம்பூதிரிக்கு வாக்கு கொடுத்துருக்குறோம், அவர் சொல்கிறபடி கேட்குறான்ட்டு யாரும் மறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு அப்படின்ட்டு. உடனே நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் நான் ஃபோன் பண்ணி துர்காவை வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை பண்ணி துர்காவை வர சொல்லும்போது நம்மளோட துர்காவும் வேகமாக கோயிலுக்கு வந்துட்டு அவங்க வரும்போது ஒரு எஃபெக்ட் போட்டு இந்த அதாவது மூக்குத்தி அம்மன் பாட்டத்தில் வர அம்மன் கெட்டப்புக்கு ஒரு பாட்டை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஐகிரி நந்தினி பாட்டு, அந்த பாட்டை போட்டு சும்மா செமையாக இறக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட துர்கா வந்ததுமே வந்து சோழி போடுறேன்னு உக்காந்துக்கலிங்க. நம்மளோட ஆவுடையப்பன் சொன்னால் தான் நான் போடுவேன், அதாவது எங்கள் மாமா சொன்னால் தான் நான் பண்ணுவேன் எந்த வேலையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஊருக்காரங்களாம் அமைஞ்சா இப்படி ஒரு மருமவ அமையணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் ஒரு பேர் வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட துர்காவுக்கு அருள் வந்து நம்மளோட ஆவுடையப்பன் வேலால் குத்த போகிற சீன் இன்றைக்கி தாங்க வரப்போகுது. இன்றைக்கோட நம்மளோட ஆவுடையப்பன் கட்ட முடிஞ்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.